1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட ருத்ராட்சம் கொண்ட சிவலிங்கத்தை நீங்கள் பார்த்ததுண்டா? ருத்ராட்சத்தால் அலங்கரித்த ஒரு சிவலிங்கம், ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு லிங்கம் இந்த ஒரு ஊரில் தான் இருக்குது. எத்தனையோ லிங்கத்தை நீங்கள் வந்து பார்த்து வழிபட்டிருப்பீங்க. ஆனால் ருத்ராட்சத்தால் கொண்ட பிரம்மாண்டமான லிங்கம் தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் வேலூர் டு கிருஷ்ணகிரி போகிற ஹைவேல நாட்றம்பள்ளி அப்படின்ற ஒரு டவுனில் தாங்க இருக்குது. இந்த ஒரு கோவிலில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம கையாலேயே சாமிக்கு ருத்ராட்ச அபிஷேகம் நம்ம வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் தண்ணியில் மிதக்கிற கல் இருக்குது. ராமேஸ்வரத்துக்கு அடுத்தபடியாக தண்ணியில் மிதக்கிற கல் இந்த ஊரில் தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லை, தண்ணீர் நிரப்பி ஒரு ஸ்படிக லிங்கம் வைக்கிறதுக்காக ஒரு பிளான் போய்கிட்டு இருக்க ஒரு இடத்துல. அந்த மாதிரி செஞ்சிட்டாங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. இந்த கோவிலில் பிரசாதமாக 5 கண் கொண்ட ருத்ராட்சத்தை தான் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் மேலும் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. 5 மரங்கள் ஒன்றாக சேர்ந்த ஒரு இடம் இருக்குது. 5 மரமும் வேரோடு கலந்த ஒரு பெரிய மரம் இருக்குது. அதற்கு கீழே ஒரு லிங்கம் இருக்குது. இந்த மரமும் அதற்கு கீழே இருக்கும் லிங்கத்தையும் ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம வந்து வழிபடக்குள்ள கல்யாணம் கைகூடும், திருமணம் கைகூடும், நம்ம நினைத்த விஷயம் நடக்கும், நினைத்த காரியம் கைகூடும் அப்படின்றது தான் நம்பிக்கை.